Hi friends, welcome to Ramnad koorai Kadai Kitchen. இன்றைக்கி வீடியோவில் சோயா சங்க்ஸ் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இந்த சுவையான சோயா சங்க்ஸ் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு சுடு தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்திருக்கேங்க. இப்போ தண்ணி வந்து நல்லா சூடாயிடுச்சுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேங்க. இந்த சோயா சங்க்ஸ் ஃப்ரை செய்கிறதுக்கு 2 கப் அளவுக்கு சோயா சங்க்ஸ் எடுத்திருக்கேங்க. 15 நிமிஷம் நல்லா ஊறட்டுங்க. மூடி போட்டு மூடி வச்சிடலாம். 15 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம பார்க்கலாங்க. மீல் மேக்கர் ஃப்ரை செய்கிறதுக்கு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேங்க. சீரகமும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் சேர்த்துட்டு வெங்காயம் கொஞ்சம் நமக்கு நல்லா வதங்கணுங்க. இப்போ ஒரு 2-3 நிமிஷத்துக்கிட்ட நல்லா வதக்கியாச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு பதிலாக இஞ்சியும் பூண்டையும் நல்லா துருவிட்டு கூட சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை நல்லா போனதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாங்க. இப்போது நல்லா பச்சை வாசனை போயிடுச்சுங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ பழமான தக்காளியாக 2 தக்காளி சேர்த்துக்கிறேங்க. தக்காளி மசியறதுக்கு கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா மசிஞ்சு வரணுங்க. அப்போ தான் இந்த சோயா சங்க்ஸ் ஃப்ரைக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா பொருள் ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாங்க. மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. சீரகத்தூள் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. மிளகாத்தூள் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. சிக்கன் மசாலா அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. மல்லித்தூள் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம சேர்த்துருக்க மசாலா எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுறலாங்க. இப்போ ஒரு 2-3 நிமிஷம் நல்லா எண்ணெயிலே வதங்கினதுக்கப்புறம் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க, இந்த பச்சை வாசனை போகிறதுக்காக. இப்போ தண்ணி சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா கொதிக்க விட்டுறலாங்க. கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம மீல் மேக்கரை சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு 4 நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சுங்க. நல்லா வந்து கிரேவி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மீல் மேக்கரை சேர்த்துக்கலாங்க. மீல் மேக்கரை சுடு தண்ணியில் நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டு 2 டைம் நல்லா வந்து பச்சை தண்ணியில் மறுபடியும் நல்லா அலசி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சேர்த்துக்கலாங்க. இந்த மீல் மேக்கர் சைஸ் வந்து கொஞ்சம் பெருசுங்க, ரெண்டாக கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து முழுசாக தான் சேர்த்துருக்கேன். நம்ம தண்ணி வந்து நல்லா பாயில் ஆகும் போதே உப்பு சேர்த்துருக்கனால சோயா சங்க்ஸ்லேயும் நமக்கு கொஞ்சம் நல்லா உப்பு பிடிச்சிருக்குங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு நல்லா செக் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்குதான்னு சொல்லிட்டு. ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் மட்டும் நம்ம மீல் மேக்கரை வேக வச்சு எடுத்துக்கிட்டால் போதுங்க. ஏற்கனவே நம்மளுக்கு மசாலாலேருந்தும் நல்லா பச்சை வாசனை போயிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்தாச்சு. இப்போ அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெஷ்ஷான மல்லித்தழை தூவி இறக்கிட்டோன்னா ரொம்ப சுவையான மீல் மேக்கர் ஃப்ரை ரெடிங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி, தோசை, அதே மாதிரி வெரைட்டி ரைஸ்க்கு வச்சு சாப்பிட்றதுக்கும் ரச சாதம், தயிர் சாதத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. பசங்க ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னாலும் டக்குன்னு இந்த மாதிரி நம்ம ஃப்ரை செஞ்சு கொடுத்தோன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் நான் செஞ்ச இதே அளவுகள் படி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Ramnad koorai Kadai Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபீஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.